உள்ள வந்து கட்டு, உள்ள வா, உள்ள வந்து கட்டு. டேய் கமிட்டி, அடுத்த ரவுண்டு, அடுத்த ரவுண்டு.
மேட்ச் முடிஞ்சோடனே கொஞ்சம் சீக்கிரம் வந்தீங்கன்னா ஆறு டு ஆறு, இல்லைன்னா அஞ்சு டு அஞ்சு தான். கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. மீண்டும் மீண்டும் தெரிவித்துட்டு இருக்கோம், உங்க டைமை நீங்களே வீணடிக்காதீங்க. அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு மாவீரன் தமிழ் நினைவாக திருச்சி, அதனை எதிர்த்து விளையாடும் லோட்டஸ் பைக் கணேசபுரம். ஆடுகளத்திற்கு அருகாமையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் கணேசபுரம் திருச்சி நான் வெயிட் போட போங்கண்ணே. மாவீரன் தமிழ் நினைவு குழு திருச்சி லோட்டஸ் பாய்ஸ் கணேசபுரம். நான் கொஞ்சம் வெயிட் போட போங்கண்ணே. எஸ் ஆர் சேப்லாப்பட்டி காவக்காரபாளையம். நான் நீங்களும் வெயிட் போட போங்கண்ணே.
திரண்டு இருக்குடா பாத்து.
நான் கணேசபுரம் திருச்சி வெயிட் போட போங்கண்ணே. அதனை தொடர்ந்து சேப்லாப்பட்டி காவக்காரபாளையம். நான் நீங்களும் வெயிட் போட போங்கண்ணே. நாலு டீம் வர வச்சுக்கோ, நாலு டீமே நான் வெயிட் போட போகலையா, கொஞ்சம் வெயிட் போங்கண்ணே.
போனஸ் புத்தூர்.
மாவீரன் தமிழ் நினைவாக திருச்சி லோட்டஸ் பாய்ஸ் கணேசபுரம். நான் வெயிட் போட போகிறேன். அதனைத் தொடர்ந்து எஸ் ஆர் சேப்லாப்பட்டி காவக்காரபாளையம் தங்கள் அணி எடைப்படத்துக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் உயர்கொண்டான் திருமலை ஜூனியர் அதனை எதிர்த்து விளையாடும் நீலவானம் கரூர் தங்கள் அணி ஆயுதப்படுத்திக் கொண்டு எடைப்படத்துக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நான் அறிவித்த ஆறு அணிகளும் நாங்கள் அணியை போய் எடை போட்டுக்கோங்க. மாவீரன் தமிழ் நினைவாக திருச்சி லோட்டஸ் பாய்ஸ் கணேசபுரம், அதனைத் தொடர்ந்து எஸ் ஆர் சேப்லாப்பட்டி காவக்காரபாளையம், அதனைத் தொடர்ந்து முத்துமாரியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் யோகண்டான் திருமலை, அதனை எதிர்த்து விளையாடும் நீலவானம் கரூர். அறிவித்த ஆறு அணிகளும் தங்கள் எடையை சரிபார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ வெளியில யாரும் சவுண்ட் விடாதீங்க,
Bonus plus one two point Puthur.
இல்லாட்டி செங்கல் வச்சாங்க, செங்கல் நைட்டு வச்சாங்க. இந்த செங்கல் மட்டார் மட்டார்னு அடிக்கும். செங்கல் படுதாவுக்கு வச்சாங்க.
யாரும் பயப்பட வேண்டாம்.
போச்சு.
அடி மாப்பிள அடி, மேலே கல்லு இருக்குடா, அதோட ஏறி
அந்த சைடு இருக்கவங்க கொஞ்சம் பார்த்து நில்லுங்கண்ணே. மேல கல் வச்சிருந்தோம், அது படுதா தூக்கிட்டு விழுவுது, கொஞ்சம் பார்த்து நின்னுக்கோங்க.
நான் அறிவிச்சா நீ யாருமே வெயிட் போட போகலையா? அடுத்த ரவுண்ட் நீங்க தானே ஆகணும். திருச்சி கணேசபுரம் நான் நீங்க என்ன வெயிட் போட போகலையாண்ணே? மாவீரன் தமிழ் நவாக திருச்சி லோட்டஸ் பாய்ஸ் கணேசபுரம் உங்களுக்கு அடுத்த ரவுண்டா நீங்க என்ன வெயிட் போட போகலையா? கொஞ்சம் பேர் வெயிட் செக் பண்ணுங்க.
Twenty five, twenty six, twenty seven, twenty eight, twenty nine.
Puthur ஒன்பது புள்ளிகள், பள்ளக்காடு ஐந்து புள்ளிகள். முன்னிலையில் புத்தூர்.
இல்லை இப்போ தூக்கிட்டு போக போறேன் பார்த்துக்கிட்டே இரு.
புத்தூர் பன்னெண்டு புள்ளிகள், பள்ளக்காடு ஐந்து புள்ளிகள். முன்னிலையில் புத்தூர்.
அண்ணே அங்க ரோட்ல யாரும் வண்டியை நிப்பாட்டாதீங்கண்ணே. அண்ணே கொஞ்சம் காட்டுக்குள்ள வந்து நிப்பாட்டுங்கண்ணே, கோச்சுக்காம ரோட்ல யாரும் நிப்பாட்டாதீங்கண்ணே. அது இப்போ வண்டி போற பாதனே காட்டுக்கு கொஞ்சம் ஓரமா போடுங்கண்ணே, காட்டுக்குள்ள வந்து போடுங்கண்ணே வண்டியை.
புத்தூர் பதிமூணு புள்ளிகள், பள்ளக்காடு ஐந்து புள்ளிகள். முன்னிலையில் புத்தூர்.
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு மாவீரன் தமிழ் நினைவாக திருச்சி, அதனை எதிர்த்து விளையாடும் லோட்டஸ் பாய்ஸ் கணேசபுரம் தங்கள் அணியை இடம் சரிபார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து ஆர்வி சேப்லாபட்டி காவக்காரபாளையம், நீங்க ரைட்டு போட போகணும். சேப்லாபட்டி காவக்காரபாளையம் கொஞ்சம் ரைட்டு போட போகணும். அதனைத் தொடர்ந்து யோகண்டா திருமலை, அதனை எதிர்த்து விளையாடும் நீலவானம் கரூர் தங்கள் அணியை ஆயுதப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நான் திருச்சி கணேசபுரம் இடம் போட்டு கொஞ்சம் ரெடியா இருக்கணும், மேட்ச் முடிய போகுது.
புத்தூர் பதிமூன்று, பள்ளக்காடு ஏழு. முன்னிலை புத்தூர்.
ஆட்டமுடிய கடைசி ஐந்து நிமிடம்.
அடுத்த கட்ட போட்டிக்கு கணேசபுரம் மாவீரன் நினைவு திருச்சி ரெண்டு டீம் ரெடியா இருக்கணும், மேட்ச் முடிய போகுதுன்னு. அதனைத் தொடர்ந்து சேப்லாப்பட்டி, அதனை எதிர்த்து விளையாட காவக்காரபாளையம் தங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு இடைப்படத்துக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து யோகண்டான் திருமலை, அதனை எதிர்த்து விளையாடும் நீலவானம் கரூர் தங்கள் அணியை ஆயுதப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
புத்தூர் பதினாலு, பள்ளக்காடு எட்டு.
பா யாரு ஆர்குமெண்ட் பண்ணாங்கப்பா, அம்பேர் பார்ப்பாங்க, ஒருத்தர் பேசு. பா வெளியில உட்காந்து எல்லாம் உள்ள இருக்கவங்க கொஞ்சம் தயவு செய்து வெளியில உட்காருங்கப்பா. பேரிகார்டு வெளியில போங்க எல்லாம்.
அந்த பொண்ணுங்கள்லாம் வெளியே உட்கார சொல்லுங்க. ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம்.
புத்தூர் புத்தூர் பதினாறு, பள்ளக்காடு பத்து புள்ளிகள். முன்னே புத்தூர்.
ஏய் ஏய் தம்பி தம்பி அமைதியாரா டேய்.
புத்தூர் பதினாறு, பள்ளக்காடு பத்து. புத்தூர் பதினாறு, பள்ளக்காடு பத்து. முன்னே புத்தூர்.
என்ன பத்து பாயிண்ட் இருபது தலை, ஸ்கோர் இருபது இருபது பத்து.
புதூர் இருபது, பள்ளக்காடு பத்து.
அடுத்த கட்ட போட்டி கணேசபுரம் திருச்சி கொஞ்சம் ஆளுநருக்கு அருகாமையில். அதனை தொடர்ந்து சேப்பலாப்பட்டி, அதனை எதிர்த்து காவக்காரபாளையம். நான் சேப்பலாப்பட்டி வெயிட் போட போயிட்டாங்களா? காவக்காரபாளையம் எங்க இருக்கீங்க?
ஆட்டமுடிய கடைசி ஒரு நிமிடம்.
பஸ் ஸ்டாண்ட்ல ஜெயிச்ச கேப்டன்லாம் கொஞ்சம் வாங்கினேன், சாப்பாடு ஏதாச்சும் ஜோக்கர் வாங்கிட்டு போயிருங்கண்ணே. நான் பஸ் ஸ்டாண்ட்ல வெற்றி பெற்ற டீம் கேப்டன்லாம் கொஞ்சம் வாங்கினேன், சாப்பாடு ஏதாச்சும் டோக்கன் வாங்கிட்டு போங்கண்ணே. நான் இந்த கட்ட போட்டிக்கு கணேசபுரம் அதை எதிர்த்து திருச்சி. என்ன கொஞ்சம் மேட்ச் மேட்ச் முடிஞ்சது, கொஞ்சம் உள்ள வாங்கினேன். மாவீரன் திருச்சி, அதை எதிர்த்து கணேசபுரம். நான் உள்ள வாங்கின மேட்ச் முடிஞ்சுனேன்.
புத்தூர் இருபத்தி மூணு.